சொந்தங்களை வணங்கி இந்த அருமையான கூட்டத்தில் மிக தமிழ் சமூகத்தினுடைய மூத்த குடியாக இருக்கின்ற தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை பற்றி மிகப்பெரிய வரலாற்று புரிதலை இந்த உலகிற்கு வழங்கிய பல்வேறு அறிஞர்களில் இன்றைக்கு தலையாய இடத்தை பெற்றிருப்பவர் நம்முடைய சகோதரர் செந்தமிழன் சீமான் அவர்கள். காரணம் என்ன? இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைவர்களிலே எவராவது புத்தகம் படிக்கக்கூடிய பழக்கம் இருக்கிறது என்று உங்களால் சொல்ல முடியுமா? சாதாரணமாக ஒரு செய்தித்தாள் படித்தால் கூட நம்முடைய புகைப்படம் வந்திருக்கிறதா என்ற பார்ப்பதற்காகவே செய்தித்தாளை கையில் எடுக்கக்கூடிய தலைவர்களைத்தான் பார்த்திருக்கிறோம். ஆனால் தொடர்ந்து நூல்களை வாசித்து அதனுடைய நுட்பங்களை எல்லாம் புரிந்து வரலாற்றை தெளிவாக இந்த தமிழ் சமூகத்திற்கு வழங்கி வரக்கூடிய ஒரே தலைவராக நாம் பார்ப்பது செந்தமிழன் சீமான் அவர்களைத்தான். அந்த வகையிலே இந்த தேவேந்திரகுல வேளாளர்களை பாண்டியர் மரபினர் என்று தெளிவாக சொல்லி மாசோ விக்டர் போன்றவர்கள், ஒரிசா பாலு போன்றவர்கள், இன்னும் பல்வேறு வகையான அறிஞர்கள் சொல்லியதை எடுத்து சொல்லி வரலாற்றை எல்லாம் விளக்கி சொல்லி அவன்தான் பாண்டியன், தெரியவில்லை என்றால் வரலாற்றை படி என்று துணிச்சலோடு தமிழ் சமூகத்துடைய தலை நிமிர்வை இந்த உலகத்திற்கு எடுத்துக்காட்டியவர் செந்தமிழன் சீமான் அவர்கள். இன்றைக்கு இந்த சமூகத்தை பற்றிய புரிதல் தமிழ் சமூகத்திற்கு இப்பொழுதுதான் மெல்ல வந்திருக்கிறது. எங்களுக்குள் நாங்கள் பேசிக் கொண்டிருந்த காலத்திலே அந்த அளவிற்கு இந்த சமூகத்தினுடைய புரிதலை யாரும் பெறவில்லை. ஆனால் என்னைக்கு செந்தமிழன் சீமான் அவர்கள் இதை கையில் எடுத்தார்களோ அன்றைக்குத்தான் இந்த சமூகம் குறித்த பார்வையும் புரிதலும் தெளிவும் இன்றைக்கு உண்டாகி இருக்கிறது. நிச்சயமாக இந்த நிலை மேலும் மேலும் வளர்ந்து பட்டியல் வெளியேற்றம் என்கிற அந்த விடுதலையை சாத்தியப்படுத்தும். நமக்கு தெரியும், வரலாற்றை புரிந்து கொள்ளுங்கள். ஏறத்தாழ சங்க காலத்தில் இருந்து ஒரு வேளாண் சமூகமாக ஏறும் போரும் எங்கள் வாழ்வு என்று வாழ்ந்த அந்த சமூகத்தை நாயக்கர் காலத்திலே வீழ்த்துகின்ற பாண்டியர் குடியினோடு அவர்களும் வீழ்த்தப்பட்டார்கள். நில உடைமை சமூகமாக இருந்தவர்களை அந்த நில உடைமையெல்லாம் பறித்து கோயிலுக்கு கொடுப்பது போல கொடுத்து அதை நாயக்கர் நிர்வாகம் தங்கள் உடைமைகளாக மாற்றிக்கொண்ட வரலாறு தான் உண்மையான வரலாறு. அப்ப நில உடைமை பறித்த பின்னாலும் கூட உழைத்து உழைத்து ஊருக்கு சோறு போட்ட இந்த சமுதாயத்தை எல்லா சமுதாயங்களும் மதிக்கின்றன, எல்லா சமுதாயங்களும் அரவணைக்கின்றன. ஏனென்றால் அவர்களை சார்ந்துதான் அத்தனை பேரும் இருந்தார்கள் என்கிற வரலாற்று உண்மையினால் மதித்தார்கள். அப்படி என்றால் நில உடைமை பறித்து விட்டோம், இவர்களுடைய இந்த மரியாதை எப்படி பறிப்பது என்ற கேள்வியில் தான் பள்ளு நூல்கள் எழுதப்பட்டன. நன்றாக இந்த தமிழ் சமுதாயம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த தமிழ்நாட்டிலே எத்தனையோ சமுதாயங்கள் இருக்கின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட காலத்திலே நாயக்கர் காலத்திலே நூற்றுக்கணக்கான பள்ளி இலக்கியங்களை எழுத வேண்டிய அவசியம் ஏன் வந்தது என்கிற கேள்வியை உங்கள் மனதில் எழுப்பி பாருங்கள்.
எப்படி இந்த பள்ளர் சமுதாயத்தை பற்றி மட்டும் நூற்றுக்கணக்கான பள்ளர் நூல்கள் எழுத வேண்டிய அவசியம் ஏன் வந்தது, அதுவும் குறிப்பிட்ட காலத்திலே நாயக்கர் காலத்திலே என்ற கேள்வியை எழுப்பி பாருங்கள். காய்ச்ச மரம் கல்லடிபடும் என்பதை போல வீரியமுள்ள சமுதாயம் எதிரிகளை சம்பாதித்தது. அதுவும் குறிப்பாக நாயக்கர் சமுதாயம் தனக்கு பக்கபலமாக தமிழ் சமுதாயத்தை எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு பசப்பு வார்த்தை கூறி உங்களுக்கு அதிகாரம் தருகிறேன் என்று சொல்லி அவர்களை தங்களோடு இணைத்துக் கொண்டு இந்த வீரியமிக்க தமிழ் சமுதாயத்தை வீழ்த்தியது என்பதுதான் வரலாறு. அன்றைக்கு வீழ்த்திய அந்த வரலாற்று தொடர்ச்சி இன்று வரை தொடர்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். இன்றைக்கு அன்றைக்கு நாயக்கர் ஆட்சியாக இருந்து வீழ்த்தினார்கள். இன்றைக்கு காங்கிரஸில் இருக்கக்கூடிய தெலுங்கர்களாலும் திமுகவில் இருக்கக்கூடிய தெலுங்கு திராவிடர்களாலும் இந்த சதி தொடர்ந்து நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறிலே பட்டியல்படுத்தப்பட்ட பொழுது எந்த வகையிலும் பொருத்தமற்ற இந்த சமுதாயத்தை பட்டியலைப்படுத்தினார்கள். நான் இந்த கூட்டத்தில் ஒரு கேள்வியை முன்வைக்கிறேன். தயவு செய்து தயவு செய்து உங்கள் நெஞ்சுரத்தை தொட்டு பேசுங்கள். இந்த சமுதாயத்தினுடைய தொழில் என்ன? வேளாண்மை, நீர் மேலாண்மை. வேளாண்மையும் நீர் மேலாண்மையும் ஒருங்கே செய்த இந்த சமுதாயம் நீராணிக்கர், குளத்துப்பள்ளர், குளத்து குடும்பர் என்று பல்வேறு பெயர்களால் அழைக்கப்பட்டு இந்த நில வளத்தை நீர் வளத்தை காப்பாற்றிய காலங்காலமாக காப்பாற்றி இன்றைக்கும் அது அடிச்சுவடோடு இருக்கக்கூடிய நீர்காத்த ஐயனாராகவும் நீர்காத்த கருப்பனாகவும் கரைகளில் எல்லாம் தெய்வங்களாக வாழ்கின்ற இந்த சமுதாயத்துடைய வரலாறு தெரிந்து கொள்ளுங்கள். இதுதான் உண்மையானது. அப்படிப்பட்ட இந்த சமுதாயத்தை இந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே வெள்ளையர்களுக்கு எடுத்து சொல்லி இவர்களை எழுத்து விடாமல் இருப்பதற்காக, இவர்கள் எழுந்துவிட்டால் தமிழ் சமுதாயம் விழித்துக் கொள்ளும் என்பதை தெளிவாக தெரிந்தவர்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இலங்கை யுத்தத்திலே நம்முடைய மேதகு தலைவர், உலக தமிழர் ஒப்பற்ற தலைவராக கூடிய பிரபாகரனுடைய தம்பிகளாக இருந்து தற்கொலை படைகளாக களமாடியவர்களை பெரும்பாலும் பள்ளர்கள் என்பதை உலகம் அறிகிறது. உலக நாடுகளுக்கெல்லாம் செல்லுகின்ற பொழுது அங்கே உள்ள தமிழர்கள் சொல்கிறார்கள், விடுதலை புலியினுடைய கூட்டத்திலே தற்கொலை படைகளாக கரும் சிறுத்தைகளாக உலா வந்தவர்கள் பெரும்பாலும் பள்ளர்கள் என்பதை அந்த தமிழ் சமூகம் அறிந்திருக்கிறது. இன்றும் நமக்கு அந்த வரலாறு புரிகிறது. அப்படிப்பட்ட இந்த சமுதாயத்தை இன்றைக்கு வீழ்த்திருக்கிறார் என்று சொன்னால் அரசியல் தான். முழுக்க முழுக்க இந்த சமூகம் தமிழகத்துடைய ஐகான், இந்த சமூகம் வீரகொண்ட சமுதாயம். நான் கேட்பதெல்லாம் ஒன்றுதான், இந்த சமுதாயத்தை பட்டியலிலே சேர்ப்பதற்கான காரணம் என்ன? நரிக்குறவர் சமுதாயம் எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக பிசியில இருந்தது, மறந்து விடாதீர்கள். நரிக்குறவர் சமுதாயம் எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக பிசியில இருந்தது. ஜெயலலிதா காலத்திலே அவர்கள் சிறப்பு சட்டம் கொண்டு வந்து அவர்களை இன்றைக்கு எஸ்சியாக மாற்றினார்கள். என்ன காரணம்? வெள்ளக்காரன் ஆட்சியிலே பட்டியல் பிரிவு படுத்துகின்ற பொழுது நரிக்கிறவர்களை பிசியாக மாற்றியது ஒரு மிகப்பெரிய வரலாற்று பிழை. அந்த பிழையை சரி செய்ய வேண்டும் என்று ஜெயலலிதா அம்மையார் சட்ட திருத்தம் கொண்டு வந்து அவர்களை எச்சி கொண்டு வந்து அதை சரி செய்தார். அதை போல அதை போல தேவேந்திரர்களை பட்டியலில் சேர்த்தது மிகப்பெரிய வரலாற்று பிழை என்பதை உணர்ந்து அதை திருத்துங்கள் என்று தான் சொல்கிறோம். நாங்கள் ஒன்றும் கெஞ்சிக் கொண்டிருக்கவில்லை. பட்டியலை சரி செய்யுங்கள், திருத்துங்கள். ஏனென்று கேட்டால் இந்த சமுதாயம் பட்டியல் சமுதாயத்திற்கு பொருத்தமானது என்று இந்த மேடையில் வந்து ஒரு நபர் ஒரு காரணத்தை சொல்லுங்கள் போதும், ஒரு காரணத்தை சொல்லுங்கள். இந்த காரணத்தினால் தான் இவர்கள் பட்டியல் பிரிவில் சேர்க்கப்பட்டார்கள் என்று ஒற்றை காரணம் உங்களால் சொல்ல முடியுமா? தமிழ் சமுதாயங்களே, உங்களை மனசாட்சியை தொட்டு பேசுங்கள். இந்த சமுதாயம் ஏறும் போரும் எங்கள் வாழ்வு என்று விவசாயத்தை காலங்காலமாக பார்த்து வருகிறார்கள். இன்றைக்கு வரை இவர்களுக்கு விவசாயத்தை தவிர வேறு எதுவும் தெரியாது. களத்து மேட்டு கதையை கேட்டு பாருங்கள், எத்தனை கூட்டம் கூட்டமாக வந்து தானியங்களை பெற்று வளமோடு வாழ்ந்தார்கள் என்று தெரியும். இதுதான் வரலாறு. இப்படிப்பட்ட வாழ்வாங்கு வாழ்ந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அன்றைக்கு நமக்கு அரசியல் தேவையில்லை என்று கல்வியும் அரசியல் பக்கம் போகாமல் கையிற்கு காலிற்கு முத்தையா, கடவுள் தந்த நிலம் இருக்கு முத்தையா என்று களத்து மேட்டிலும் வயல்காட்டிலுமே தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள். அதனாலதான் அவர்கள் கல்வி பக்கம் அரசியல் பக்கமே போகவில்லை. இல்லை என்றால் ஒரு சவுந்தரபாண்டிய நாடாரை போல, ஒரு ரெட்டைமலை சீனிவாசனை போல, இன்னும் பல்வேறு சமூக தலைவர்களைப் போல இவர்களிலும் ஒருவர் உருவாகி அன்றைக்கு பட்டியல்படுத்தப்பட்டதை தடுத்திருக்க முடியும். அதையும் மீறி சீனிவாசன் பிள்ளை அவர்கள் அந்த முயற்சி எடுத்தும் கூட, ஆனால் ஒற்றை குரல் பெரிதாக எடுபடவில்லை என்பதனால் இந்த பட்டியல் பிரிவில் நிகழ்ந்து விட்டது, இந்த விபத்து நிகழ்ந்து விட்டது. எனவே அப்படிப்பட்ட சூழல் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு நாங்கள் நமக்குள்ளே நாங்கள் எத்தனையோ போராட்டங்களை உண்ணாவிரதங்களை முன்னெடுத்தோம். ஆனாலும் கூட அதை கிடத்துக்கொள் வீசிய குரலாகத்தான் வெளிப்பட்டது. ஆனால் இன்றைக்கு சீமான் முன்னெடுத்த இந்த போராட்டம் தான் பொது வெளியிலே, பொது சமூகத்திலே, பொது அரசியலிலே ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலை உண்டாக்கி இருக்கிறது. அதுதான் முக்கியமானது. தமிழ் சமூகத்திலே இப்படிப்பட்ட ஒரு சமுதாயம், வேளாண்மை மட்டுமே வாழ்வாக கொண்ட சமுதாயம், கோயில்களிலே மரியாதை மிக்க சமுதாயம். நான் சொல்லியிருக்கிறேன், கோயில்களிலே மரியாதை எப்படி கிடைக்கிறது? அவர்களுக்கு முதல் வட்டம் பரிவட்டம் ஏன் கட்டுகிறார்கள்? நன்றாக யோசித்து பாருங்கள். எல்லா கோயில் இருக்கக்கூடிய குருக்களுக்கும் ஐயர்களுக்கும் குயவர்களுக்கும் கோயிலை நம்பி வாழுகின்ற அத்தனை சமுதாயத்திற்கும் உழைத்து உணவளித்தவன் இவன் என்பதனால், சாமிக்கே தழுகையை போட்டவன் இவன் உழைப்பு என்பதனால் தான் அவனை அழைத்து வந்து மரியாதை தந்தார்கள். சும்மா மரியாதை தரமாட்டான், அவங்களுக்கு தெரியும். பார்ப்பனர்கள் ஐயர்கள் எல்லாம் எவனையும் எளிதாக மதித்து விட மாட்டார்கள், எவனையும் அழைத்து மரியாதை கொடுத்து விட மாட்டார்கள். இத்தனை சமுதாயம் இந்த நாட்டிலே இருக்கின்ற பொழுது பள்ளர்களை வரவழைத்து திருச்செந்தூர் என்றாலும் பழனி என்றாலும் பட்டீஸ்வரர் என்றாலும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் என்றாலும் திருப்பரங்குன்றம் என்றாலும் காஞ்சி காமாட்சி என்றாலும் எத்தனை கோயிலாக இருந்தாலும் அத்தனை கோயிலிலும் இந்த சமுதாயத்தில் இருப்பவர்களுக்கு ராஜ மரியாதை கொடுத்து பரிவட்டம் கட்டி மரியாதை கொடுக்கிறார் என்று சொன்னால் சும்மா கொடுக்கவில்லை. அவருடைய உழைப்பினுடைய பலனை இந்த கோயில்கள் அனுபவித்தன, சாமிகள் அனுபவித்தன, கோயிலை நம்பி அத்தனை பேரும் அனுபவித்தார்கள். அந்த நன்றி கடனுக்காகத்தான் இப்படிப்பட்ட மரியாதை கொடுத்தார்கள். ஆனால் ஜல்லிக்கட்டிலே வருடத்திற்கு ஒரு முறை அறிவிக்கக்கூடிய தேவேந்திர வேளாளர் காலை காலை வருகிறது, குடும்பங்களின் காலை வருகிறது என்கின்ற ஒற்றை விஷயத்தை தடுப்பதற்கு நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்படுகிறது. யோசித்து பாருங்கள்.
கோயிலிலே பரிவட்டம் கட்டுவது வருடத்தில் ஒரு நாள் நடப்பது, அதை தடுப்பதற்கு வழக்கு தொடுக்கப்படுகிறது. ஆனால் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் பிஞ்சு உள்ளங்களில் நஞ்ச விதைப்பது போல அங்கே சாதிகளாக காட்டப்படுகின்றன. இது எப்படிப்பட்ட கொடுமை யோசித்து பாருங்கள். பள்ளியிலே ஜாதிகளை இலையடி பாப்பா என்று சொல்லிக் கொடுக்கக்கூடிய பள்ளியிலே ஜாதிகளை அடையாளமாக வைத்திருக்கிறார்கள். கல்லூரியிலும் பள்ளிகளிலும் எங்கு பார்த்தாலும் சாதி அடையாளம். ஆனால் வருடத்திற்கு ஒரு முறை பாரம்பரியமாக போற்றப்படுகின்ற அந்த ஜல்லிக்கட்டிலும் அந்த கோயில் மரியாதையிலும் என்ன சொல்கிறார்கள்? ஜாதி அடையாளம் வரக்கூடாது என்று வழக்கு தொடுக்க ஏற்பாடு செய்தார்கள். இதுதான் வீரியம் உள்ளது எதிர்ப்பை சந்திக்கும் என்பதை போல இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. எனவே தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள், இந்த சமுதாயம் எந்த வகையிலும் எவருக்கும் குறைந்ததல்ல, வீரத்திலும் பண்பாட்டிலும் குறைந்ததல்ல. அப்படிப்பட்ட சமுதாயத்தை உளவியல் ரீதியாக மாற்று சமுதாயங்கள் மத்தியிலே தாழ்த்தி இருக்கிறார்கள். அதை சரியாக புரிந்து கொண்டால் இப்படிப்பட்ட கவின் போன்ற எளிய உள்ள தம்பிகள் சாக மாட்டார்கள். அதே போல அவரை வெட்டிய எளிய தம்பியை போல அறியாமையிலே அவனை வந்து இப்படிப்பட்ட சிக்கலுக்குள் மாழ்த்தி வீழ்த்திருக்க மாட்டார்கள். ஒட்டுமொத்த கல்வியாளர்களும் குடும்பமும் அறியாமையிலே மூழ்கி கிடக்கின்றன. இதை விழித்தெளிய செய்து தமிழகத்திற்கு விடிவு தர வேண்டும் என்று சொன்னால் இந்த சமுதாயம் பட்டியலிருந்து வெளியேற வேண்டும். இதன் மூலமாக திராவிடத்திற்கு ஒரு எச்சரிக்கை செய்ய வேண்டும். நாங்கள் இனிமேல எப்பொழுதும் போல தமிழ் சமுதாயம் தூங்கி கிடக்காது, விழித்து விட்டது. இது நிச்சயமாக விடுதலை சாத்தியப்படும். விடுதலை உங்கள் கையில் அல்ல, எங்கள் கையிலே. நீங்கள் தந்து நாங்கள் பெற வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் எடுத்து உங்களை ஆள்வோம். அதற்கு இந்த மேடை சாட்சி. அதை சாத்தியப்படுத்துவார் நம்முடைய மேதக தலைவருடைய தம்பி செந்தமிழன் சீமான் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.